ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. Kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
கைலாசபரன் தன் மனைவியாகப்பட்ட உமா பார்வதி அழைத்து உமா பார்வதி
கருணேசன ஜெகதீசன அண்ணா கோமாளி அண்ணா ஐயா ஏழுமலை வெங்கடேசண்ணா ஏழுமலை வெங்கடேசா என்னருமை ஸ்ரீனிவாசா வெள்ளையான வருகு தோழி அண்ணா நல்லா இருக்கிறியா?
அம்மாமா
என்ன தாண்டமா
அம்மா
எனக்கு உள்ள மனோ முருகு தோழி அண்ணா கோமாளி அண்ணா வெள்ளையான வருகுதோடி எனக்கு உள்ள மனோ முருகுதோடி
அம்மா
அண்ணா இந்திர தேர் ஓடுதோடி தென்பழனி வீதியிலே
ஆமாமா.
சித்திர தேர் ஓடுதடி தென்பழனி வீதியிலே. கார்த்திகே தீபமோடி. அண்ணா கோமாளி அண்ணா, கண்ணவருக்கு மோசமோடி.
ஆமா.
அண்ணா கோமாளி அண்ணா, நல்லா இருக்கிறியா? ஏண்டி வசனம் பிடிச்சுக்கிட்ட?
என்ன வாசனை?
ஐயோ அக்கண்ணா நீ வருவாய்.
மத்தியான வேலைக்காரன் எப்படியோ பிள்ளை புடிச்சுக்கிட்டான்.
ஆமா, என்னது சனின்னா?
எப்படி
ஆ, சூப்பர்.
ஒண்ணு அப்புறம் என்னடா இப்படி சொல்ல வர? இறமையா
சீர்திருத்தப்பட்ட சிங்கார பொன்மேடைக்கு இந்த சிறுவனுடைய சிறந்தார்ந்த முத்தான முதற்கண் வணக்கம்.
பொன்மேடைக்கு வணக்கம்.
ஏண்டி எல்லாம் படுத்திருக்கிறாங்க? ஏன் எல்லாம் படுத்திருக்கிறாங்க?
ஆனா மாரியா கோயிலுக்கு வேண்டுதல் வச்சுக்கிறாங்க.
என்ன நீ?
சரி, கலைமகள் கவிச்சு நாடகசபா செட்டு வந்து கருமாரி விருப்பம் நாடகம் ஆடிச்சுன்னா நாங்க விடிய விடிய சூத்த காட்டிட்டு தூங்குவோம்னு. அந்த டிக்கெட்ல என்னைக்கு அடுத்த வருஷம் படுத்துக்குவாங்க.
இப்போ முழிச்சிட்டு இருக்கிறவங்களாம் ஏன்
அத்த இந்த வருஷமே பாத்துக்கிட்டாங்களா கூத்த?
அப்படியா? இருந்தாலும் எதுக்கெல்லாம் சம்பளம் கேட்டு கூட்டு விட்டு இப்படி ஏன் படுத்து வந்துட்டு படுத்துட்டு இருக்கணும்?
எல்லாம் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல்ல பெட்டில் சேர்த்திக்கிறாங்க ஐயா.
போட்ட மசாலாக்காரர்
ஆமா, நாளைக்கே வந்து ஒரு சனம் படுக்குமா?
அத்தான் பாரு.
இன்னைக்கு தான்
அணிந்திருக்கும் தெய்வீக சபை.
மாபெரும் புண்ணியமான சபை.
ஆமாடி, சபைக்கு முன்பதாக ஆணாக பிறந்த அப்பாமார்களும் பெண்ணாக பிறந்த அரும்பெரும் தாய்மார்களும் இன்னும் சிறியோர் பெரியோர்களும் கடல் அலைகள் போல் சூழ்ந்துள்ளார்.
ஆ ஆ ஆ தாய்மார்கள், ஆமா, கண்டிப்பாலுமா இந்த மாரியம்மன் திருவிழா முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்த்து ஒரு இரவு தெருக்கூத்து நாடகம்.
என்ன விஷயம், ஏது விஷயம்? ஆமாமா, அகத்தில் 1008 அவதாரம் எடுக்கக்கூடிய, யுகத்தில் 108 அவதாரம் எடுக்கக்கூடிய, அம்மா ஒன்னும் சக்தி மாரியம்மன் திருவிழாவை பெருவிழாவாக்கி கொண்டாடி இன்று ஓரிரவு நாடகமாக நமக்கு அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆ ஆ எடுங்க கொடிக்கே. ஆ ஆ கொண்டாடி ஆ ஆமாயா, ஆமா.
அம்மா, அது மட்டுமில்லாமல் வாய் என்று அழைத்து வர்ணப்பாய் போட்டு போதும் என்பது ஒரு அன்னதானமா, போதாது என்பது ஒரு சொர்ணதானமா.
ஆ போட்டு, ஆமா, நல்ல சாப்பாடு, நல்ல ஏற்பாடு.
ஆமாடி அடியே.
ஆ நம்மளுக்கு மட்டும் இல்ல, அனைத்து ரசிகர் பொதுமக்களுக்கும் இந்த கோயிலுக்கு வந்தவங்க இல்லைங்காத போகணும் அப்படி என்று அன்னதானம் வணங்கிய அனைத்து நல்ல உள்ளங்கள்.
ம் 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 ஆமாடி. ஆமாடி, இதோ ஒரு சொத்து சொகம் ஒன்னு காசு பணம் வச்சிருந்தா உனக்கு வாரி வாரி கொடுத்த என்ன சொல்லுவேன்?
ஆ ஆ அம்மா, எவ்வளவுதான் காசு பணம் கொடுத்தாலும் ஒரு மனுஷனுக்கு காசு பணத்தை எவ்வளவுதான் கொடுத்தாலும் இன்னும் கொஞ்சம் தாங்க, இன்னும் கொஞ்சம் தாங்கன்னு தான் கேட்போம். ஆ
ஆமா, பவுர் நம்ம சோத்தப்பட்ட மட்டும்.
போதும் போதும் போ.
ஆமாடி, அப்பேற்பட்ட சொர்ணதானத்தை வழங்கி இன்று நமக்காக நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ளார் தலைமையில.
ஆ ஆ ஊர் பொதுமக்கள் தலைமையில. ஆ
ஆமா, அது மட்டுமில்லாமல் ஒரு கேட்டு கொடுப்பதா ஒரு மனித குணமா, கேளாமல் கொடுப்பதா?
மனித குணம் ஒரு தெய்வ குணம்.
ஆமா, இருக்கும் இடத்தில் தான் கொடுக்கணும் சொல்லி ஒரு குணம் இருக்கணுமா.
ஆ கண்டிப்பாலும்.
ஆமாடி, அப்பேற்பட்ட நல்ல உள்ளம் படைத்த, அதாவது பெயரே வேண்டாம் என்று சொல்லி
ஆ ஆ உனக்கு மட்டும் இல்லம்மா, அனைவருக்குமே.
வர வேசக்காரருக்கு அனைவரும் பெருமை அவர் சொத்திலிருந்து.
ஆ ஆனா பேரே வேண்டாம் என்று. ஆ
ஆமாடி, இங்க பாரு, இந்த ராஜ புண்ணியமான சபையில ஒரு கெட்டது சொன்னாலும் பலிக்குமா, அதே ஒரு நல்லது சொன்னாலும் பலிக்குமா?
ஆ ஆ படிக்குமா?
சரியா?
ஆ
ஒரு கோழி கால்ல சலங்கையை கட்டினா, ஆமா, அதே ஒரு கருட பகவான் கால்ல சலங்கையை கட்டினா
அது குப்பைத்தாமா கலரும். உலகமே 56 தேசம் போய் சுத்திட்டு வந்தா ஆ
அப்படி சுத்திட்டு வருமா.
ஆ
அதனால கூத்தாடி வாக்கு.
இந்த கோவிந்தன் வாக்கு.
ஆமாடி, அப்பேற்பட்ட ராஜா புண்ணியமான சபையில அவர் பெயர் வழங்க வேண்டும் என்று சொல்லி, அதாவது பெயரே வேண்டாம் என்று சொல்லி வருகின்ற வேசக்கருக்கு அனைவருக்கும் ஆமா, அவர் சொத்திலிருந்து 50 ரூபாய் வாரி வாரி வழங்கியுள்ளார்.
ஆ ஆ ஆ சொல்லி இல்லைங்க அத. ஆ ஆ ஆமா, நாங்க வரோம், நம்ம வரோம்னே சில்லறை முடிச்சுக்கிட்டாரு.
கொடுத்து கொடுத்து வாங்கக்கூடிய செவந்த கை யாரு?
யாரு?
கர்ண மகாராஜனை போல.
அட, அங்க தேசாதிபதி கர்ண மகாராஜனை போல.
ஆமாடி. அவரை போல வாரி வாங்கி கொடுக்கக்கூடிய பேர் வரும் பேரே வேணாம்னு சொல்லிட்டாரு.
ஆமா.
ஆமாடி. அவர் சொத்திலிருந்து நமக்காக 50 ரூபாய் அன்பளிப்பு செய்துள்ளார். அன்பளிப்பு செய்த நல்ல உள்ளங்களும்
இன்னும் நம்மள இப்ப விடிய முப்பொழுது இப்படி கொல்ல வந்திருக்கிறாரு, முன்னால உட்காந்துட்டு பேசுறாரு, அவருக்கு ஒரு வணக்கம்.
அன்பளிப்பு செய்யாத நல்ல உள்ளங்களும் விடிய முப்பொழுதும் குளிர் என்று பாராமல் பனி என்று பாராமல் நம் நாடகத்தை கண்டுகளிக்க வந்த நாடக ரசிகர்களும் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படிமா?
நோயற்றோ வாழ்வோ குறையவற்றோ செல்வம் போல் எலுமிச்சைக்கனிக்கு எதிர்கனி இல்லாமல் அவர் செய்யக்கூடிய தொழிலும் அவர் குழந்தைகள் படிக்கக்கூடிய கல்வியும் இன்று போல் என்றும் சீரும் சிறப்போடும் வாழ.
வாழ.
அம்மா, அதாவது மேச்சேரி பத்திரகாளி அம்மன் ஆலயம் ஆண்டுக்காண்டு எவ்வாறு ஓங்கி வளர்கிறதோ அது போல அவ் குடும்பமானது ஓங்கி வளரும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
ஓங்கி வளர்தோ,
ராமோ ஜெயம். அம்மா, அப்படி இருந்தாலும்
அம்மா, இந்த அழகான ராஜ புண்ணியமான சபைக்கு வந்திருக்கிறீங்களே.
நான் யார்?
யாரு?
அடியே, இருந்தாலும் இன்று பெரியோரால் நிச்சயிக்கப்பட்ட நாடகத்தின் பெயர் என்ன?
ஆகாயவாணி. வாயா போட்ட இவ்வளவு சாணி.
அது நானும் சொல்லணுமா?
வாயால சேர்ந்து சொல்லு.
நீ கொடுக்கிற சம்பளத்துக்கு அவ்வளவு வரணுமா?
ஆமா.
ஐயோ.
சும்மாவா?
ஏசுக்கா? ஐயோ. ஒன்னும் ஆகாய வாணி இல்லை என்றால் ஆய பொட்ட சாணி.
அடிக்கணும் உங்க சாமானத்தை நீயே பாத்து.
என்னடா வந்ததுல இருந்து தலைமலையா அடிக்கிற?
பொட்டு போட்டுன்னு கலக்கா புடுங்குற பொம்பளை மாதிரி அடிப்பேன். அந்த நாடகம் வச்சுக்கிறாங்க.
என்னடி நாடகம்?
அருமையான நாடகம்.
ஐயோ.
சிவபுராணம்.
சிவபுராணமா?
ஆமா.
அட, இதுதான் 10 மணில இருந்து ஆடிட்டு இருக்கிறியா?
நாளைக்கு விடிய காலம் மணி 5:30 மணி வரைக்கும் இதே தான் ஆடுவோம்.
அப்படியா? ஒன்னும் சிவபுராணத்திலே ஒரு பாகமாக விளங்கக்கூடிய இது ஒரு ராஜ புண்ணியமான கதை.
இன்னைக்கு.
ஆமாடி. அதாவது இந்த சிவபுராணத்தை கண்ணார் பார்த்தாலும் சரி, இந்த கதையை காதால கேட்டாலும் சரி, மனசுல எந்த மனக்கவலை இருந்தாலும், உடல் நலத்துல எந்த ஒரு நோய் நொடி இருந்தாலும் சரி, அன்ற நொடியே அதாவது நோய் குணமாகி விடுமா?
ஆமா. அன்ற நொடியே அட, பறந்து போயிடும்.
பறந்து போயிடுமா? அப்பேற்பட்ட புண்ணியமான கதையை இன்று அரங்கேற்றம் செய்துள்ளார்.
சரிம்மா.
என்ன கதை?
என்ன?
சிவபுராணத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய கருமாரியம்மன் பிறப்பு.
விளங்கக்கூடிய பிறப்பு.
இல்லை என்றால் கபாலாசுரன் இறப்பு.
இறப்பு.
இல்லை என்றால் கனகவல்லி இறப்பு.
இறப்பு.
இந்நாடகத்தில் நான் யார்?
நீங்க யாரம்மா? யாரு?
எமது பெயர் சொல்லட்டுமா?
சொல்லுங்கம்மா.